வளைகுடாவில் வானிலை அமைப்பு தீவிரம். நவம்பர் 29 முதல் 30 வரை தமிழகத்திலிருந்து இலங்கை வரை அதிக தாக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய வானிலை அமைப்பு நவம்பர் 29 மற்றும் 30 தேதிகளில் வலுப்பெற்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் இலங்கையின் வடக்கு பகுதிகளிலும் தீவிரமான மழை மற்றும் பலத்த காற்றை ஏற்படுத்தும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தற்போதைய செயற்கைக்கோள் மற்றும் ரடார் தரவுகள் சென்னைக்கு கிழக்கே கடல்பரப்பில் அடர்த்தியான மேகக்கூட்டம் உருவாகி தாழ்வழுத்தம் வலுவாக உருவாகிக் கொண்டிருப்பதை காட்டுகின்றன. தற்போதைய நிலை வானிலை அமைப்பு மேலும் வலுப்பெற வாய்ப்பு. வங்கக்கடல் மத்திய பகுதியில் உருவாகியுள்ள மேகத் தொகுப்பு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதால் அடுத்த 48 மணிநேரங்களில் இது ஆழ்ந்த தாழ்வழுத்தம் அல்லது புயல் நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. தமிழகத்தில் அதிக தாக்கம் ஏற்படக்கூடிய மாவட்டங்கள் 29 முதல் 30 வரை நவம்பர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கரைக்கால், விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், தென் தமிழகம், திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை. இந்த மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை, சில இடங்களில் திடீர் மிக கனமழை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. சென்னையில் அதிக தாக்கம் ஏன்? மேகத் தொகுப்பு நகரும் பாதை சென்னைக்கு அருகில் உள்ளது. கடற்பரப்பு வெப்பநிலை உயர்ந்து அமைப்பு வலுப்பெறும் சூழல். இதனால் கனமழை, பலத்த காற்று, மின்னல் அதிகரிப்பு ஏற்படும். சென்னையின் வானிலை 29 முதல் 30 வரை நவம்பர். கனமழை முதல் மிக கனமழை வரை. இடி, மின்னல் 40 முதல் 60 வரை கி.மீ வேகத்தில் காற்று. ECR, OMR, Marina, Besant Nagar பகுதிகளில் 3 முதல் 5 வரை அடி அலைகள். உள்நகர் பகுதிகளில் தற்காலிக நீரேற்றம். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் மழை அதிகரிப்பு. புதுச்சேரி, கரைக்கால் கடற்கரை பகுதிகள். வலுவான காற்று. மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது. கடற்பரப்பு அதிர்ச்சி அலைகள் அதிகரிப்பு.
சென்னை புதுச்சேரி டிசம்பர் 30ஆம் தேதியையொட்டி கடற்கரை மாவட்டங்களில் வானிலை தாக்கம் மேலும் அதிகரிக்கும் எச்சரிக்கை.
திடீர் கனமழை கூட்டல் மின்னல். திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள். மிதமான முதல் கனமழை.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய வானிலை அமைப்பு வடதமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி வேகமாக நகர்ந்து வருவதால் டிசம்பர் 29, 30 மற்றும் 31 ஆகிய நாட்களில் சென்னை மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பல பகுதிகளில் அதிக தாக்கம் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதாக வானிலை நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
பள்ளம் பகுதிகளில் நீரேற்றம். சில இடங்களில் இடி, மின்னல். மலைப்பகுதிகளில் அடர்ந்த மேகமூட்டம் கூட்டல் தொடர்ச்சியான சாரல். இலங்கைக்கு தாக்கம் வடக்கு, வடமேற்கு, ஜாஃப்னா, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா பகுதிகளில் பிரளய மழை.
சமீபத்திய செயற்கைக்கோள் மற்றும் ரடார் படங்கள் சென்னைக்கு கிழக்கே உள்ள கடல் மேற்பரப்பில் அடர்த்தியான மேகக்கூட்டம், வலுவான காற்றழுத்த மாற்றம் மற்றும் தாழ்வழுத்தம் உருவாகும் நிலையை தெளிவாக காட்டுகின்றன.
கடலுக்கு அருகிலான பகுதிகளில் பலத்த காற்று.
தற்போதைய நிலை தாழ்வழுத்தம் வலுவடைந்து வருகிறது.
கடற்பரப்பு மிகுந்த அதிர்வு. முன்னெச்சரிக்கை அறிவுரைகள்.
வங்கக்கடல் மத்திய பகுதியில் உருவான மேகத்தொகுப்பு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், புதுச்சேரி, கரைக்கால் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரங்களில் மிக கனமழை மற்றும் கடும் காற்று போன்ற தாக்கங்கள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது.
கடற்கரை பகுதிகளில் மக்கள் கடலுக்கு அருகில் செல்ல வேண்டாம். மீனவர்கள் 2 நாட்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம். பழைய மரங்கள், பேனர்கள் அருகில் நிற்க வேண்டாம்.
வானிலை மையம் தெரிவிப்பதாவது, இந்த தாழ்வழுத்தம் மேலும் வலுப்பெற்றால் டிசம்பர் 30 க்குள் ஆழ்ந்த தாழ்வழுத்தம் அல்லது புயல் நிலைக்கு வளரக்கூடும்.
பள்ளம் உள்ள பகுதிகளில் நீரேற்றம் ஏற்படலாம். மின்னல் நேரங்களில் மின்சார சாதனங்களை கவனமாக பயன்படுத்தவும்.
சென்னையில் அதிக தாக்கம் ஏன் அதிகரிக்கிறது?
மொத்த கணிப்பு நவம்பர் 29-30 தேதிகளில் வளைகுடாவில் உருவாகியுள்ள வானிலை அமைப்பு வலுப்பெற்றால் தமிழகத்தின் கடற்கரை மாவட்டங்கள் முதல் தென் மாவட்டங்கள் வரை இலங்கையின் வடக்கு பகுதி வரை முழுவதும் வானிலை தாக்கம் அதிகரிக்கும் என்று வானிலை நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
மேகத்தொகுப்பு நகரும் பாதை சென்னையை நேரடியாக நோக்கி வருவது. கடலின் மேற்பரப்பு வெப்பநிலை அதிகரிப்பதால் அமைப்பு வலுப்பெறும் சூழல். இதனால் வரும் 2 நாட்களில் மிகவும் கனமழை, 40 முதல் 60 வரை கி.மீ வேகத்தில் காற்று, மின்னல் கூட்டல் இடியுடன் கூடிய மழை, திடீர் மழை அதிகரிப்பு ஆகியவை ஏற்படலாம். உள்நகர.